வாகனங்களை இறக்குமதி செய்ய தயங்கும் இறக்குமதியாளர்கள். இலங்கையில் வாகன இறக்குமதி செய்யக்கூடிய இறக்குமதியாளர்கள் தற்பொழுது வாகன இறக்குமதிக்கு தயக்கம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட போதிலும் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதில் இறக்குமதியாளர்கள் ஆர்வம் காட்டவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. வாகன இறக்குமதிகளின் போதான கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் வாகனங்களுக்கான வரி விதிப்பு போன்ற காரணிகளினால் இவ்வாறு இறக்குமதியாளர்கள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் நிலவும் சிரமங்களினால் வாகன இறக்குமதி மந்தகதியில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வாகனம் தேவைப்படுவோர் முன்பதிவு செய்வதன் அடிப்படையில் தற்பொழுது வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களை வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இறக்குமதியாளர்கள் ஊடாக வாகனம் கொள்வனவு செய்யப்படும் போது கொள்வனவு செய்வோர் மீது மேலதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனால் வாகனங்களின் விலைகள் அதிகரிப்பதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளதுடன் பெரிய வாகன இறக்குமதி நிறுவனங்கள் கூட முன்பதிவு அடிப்படையில் மட்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மாறும் காலநிலை வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி நாட்டின் சில இடங்களில் இன்று இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதற்கமைய மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் சில இடங்களில் இன்று இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. அத்துடன் காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பெரும்பாலான பகுதிகளில் பெரும்பாலும் சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, பதுளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களில் அடுத்து வரும் சில தினங்களுக்கு அதிகாலை வேளையில் ப மூடு இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களில் அடுத்து வரும் சில தினங்களுக்கு அதிகாலை வேளையில் மூடுபனி காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இம்மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் இதனை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை உலக சந்தை விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையை திருத்துவதற்கான ஒப்புதல் பெறுவதற்காக பரிந்துரைகளை லிட்ரோ நிறுவனம் நிதியமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்திருந்தது. அதன்போது எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரையிலும் எரிவாயு விலை திருத்தத்திற்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் நேற்று தெரிவித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் இம்மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. கடிதம் அனுப்பினால் மஹிந்த வீட்டை விட்டு வெளியேறுவார், நாமல் திட்டவட்டம். வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இந்தளவுக்கு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகின்றது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததை போன்று தற்பொழுதும் பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்பொழுதும் கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயல்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையுமில்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என குறிப்பிட்டுள்ளார்.
ගෙනාපු කෙමිකල් පිළිබඳව ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒ පිළිබඳව පාර්ලිමේන්තුවේ අපේ චානක ඇමතුමා ප්‍රශ්න කරා. ආණ්ඩුවෙන් උත්තරයක් නැහැ. ආණ්ඩුවෙන් උත්තරයක් නැහැ. මේ මේ ජනතාවගේ ජීවිත එක්ක සෙල්ලම් කරන්නේ. කන්ටේනර් පන්නපු එකමක් නැහැ කියමුකෝ. ඒක එයාලගේ ප්‍රශ්නයක් නේ. ඒක මහ ජනතාවට බලපාන්නේ නැහැ ඍජුවම. හැබැයි වතුර පිරිසිදු කරන එක පිළිබඳව ගැටලුවක් ආවා. ඒ පන්නපු කන්ටේනර් අස්සේ මේ කන්ටේනර් තිබ්බද නැද්ද කියලා කවුද දන්නේ? දන්නේ වරායපාර රාජ්‍ය ඇමතිවරයා විතරයි. මොකද එතුමා තමයි කිව්වේ මම දන්නවා තියෙන තැන කිව්වා අපේ හාමුදුරුවෝ. දැන් මේ ප්‍රශ්න පිළිබඳව අපි පාර්ලිමේන්තුවේ ප්‍රශ්න කරාම, රටේ ප්‍රශ්න කරාම ආණ්ඩුව උත්සාහ කරනවා මර්ධනය කළා මේ පාලනය අරගෙන යන්න. මර්ධනය කළා පාලනය අරගෙන යන්න. එහෙනම් අපි ආණ්ඩුවටත් මතක් කරලා දෙන්න ඕනේ. අපි දන්නවා ඔබතුමාලා මර්ධනයෙන් වැඩ කරන්න දක්ෂයි. අපි දන්නවා ඔබතුමාලාගේ ඉතිහාසයේ සන්නද්ධ හමුදාවක් ළඟ තියාගෙන පක්ෂ නායකයෝ ආරක්ෂා කරන්නේ. අපේ පක්ෂයේම නෑ. මහින්ද මහත්තයාට ආරක්ෂාව දෙන්න අපිට අපේ හැම සන්නද්ධ හමුදාවක් නෑනේ. අපි හැමදාම ප්‍රජාතන්ත්‍රවාදීව පවතින ආණ්ඩුවෙන් පවතින ආරක්ෂක අංශයන් වලින් රටේ සාමාන්‍ය පුරවැසියාගේ ආරක්ෂාව ආරක්ෂා කරන්න ආරක්ෂාව පතපු අය. ඒ ක්‍රමවේදය අපි ශක්තිමත් කරපු අය.
ප්‍රභාකරන් හිටියනම් ආරක්ෂාව දෙන මහින්ද මහත්තයා.
ප්‍රභාකරන්.
தற்போதைய இலங்கை அணியை கடுமையாக விமர்சித்த அர்ஜுன ரணதுங்க. தற்போதைய கிரிக்கெட் வீரர்களுக்கு அத்தியாவசிய திறமைகள் இல்லை என்று இலங்கையின் முன்னாள் அணித்தலைவர் அர்ஜுன ரணதுங்க விமர்சனம் செய்துள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செயற்பட்ட இலங்கை அணியை பொறுத்தவரையில் தற்போதைய இந்திய டெஸ்ட் அணியை இந்தியாவில் வைத்து எளிதாக தோற்கடிக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முற்பகுதியில் தாம் இலங்கை அணியின் தலைவராக இருந்தபோது ஒரு வீரராக கவாஸ்கர், வெங்சர்கார், அமர்நாத் போன்றோரை இரண்டு முறை வெளியேற்ற முடியவில்லை. அசாருத்தீன், டெண்டுல்கர், வினோத் கம்ப்ளி, டிராவிட் போன்றோரும் இதனை தொடர்ந்தனர். எனினும் இப்பொழுது இந்திய அணியில் அந்த தரம் இருக்கிறதா என்பது கேள்விக்குரியது என்றும் ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போதுள்ள இந்திய டெஸ்ட் அணிக்கு எதிராக தமது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அணி விளையாடினால் இரண்டு முறை இந்திய அணியை இலங்கை அணி வெளியேற்றும் என்றும் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவில் வைத்து இந்திய அணியை இலங்கை அணி தோற்கடிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை தாம் வெளிப்படையாக மற்றும் நேரடியாக கூறுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய நிலையில் ஒருவர் தமது சொந்த நாட்டுக்காக விளையாடுவதன் மதிப்பு இப்பொழுது குறைந்து வருவதாகவும் எதிர்காலத்தில் அதன் பங்கு இல்லாமல் போய்விடும் என்றும் கூறிய ரணதுங்க டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தரம், நுட்பம் மற்றும் மூளை தேவை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இளைஞர்களுக்காக தங்களுக்கும் இதே பிரச்சினை இருப்பதாக குறிப்பிட்டுள்ளவர், நாட்டுக்காக விளையாடாமல் உரிமையாளர்களின் கிரிக்கெட் விளையாடுவதற்கு வீரர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இது இறுதியில் ஒருவர் நாட்டுக்காக விளையாடுவதன் மதிப்பு இல்லாது போய்விடும் என்று இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் கர்ப்பிணி பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சவால்கள் எழுந்துள்ளதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மூன்று லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து கர்ப்பிணி பெண்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரத்து பத்து குழந்தைகள் பிறக்கப்பெற்றுள்ளன. எனினும் புதிதாக பிறந்த குழந்தைகளில் அனைத்தும் ஆரோக்கியமற்றவர்கள் என்று இலங்கை சமூக மருத்துவர்கள் கல்லூரி தெரிவித்திருக்கின்றது. பிரதானமாக ஆயிரத்தி அறுநூறு குழந்தைகள் இருபத்தி எட்டு வாரங்களுக்கு முன்னர் கருப்பையிலேயே இறந்துள்ளனர். பிறந்த குழந்தைகளில் முப்பத்தைந்து வீதமான பேர் பிறவி குறைபாடுகளுக்கு உள்ளாகியிருந்தனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் நான்காயிரம் முதல் ஐயாயிரம் குழந்தைகள் பிறவி குறைபாடுகளுடன் பிறந்துள்ளன என்றும் தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் குழந்தைகள் பிறந்த பிறகு ஒரு வயதுக்குள் இறந்துள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக மருத்துவர் கபில ஜெயரத்ன அவர்களின் கூற்றுப்படி இந்த குறைபாடுகளுக்கு முக்கிய காரணமாக மரபணு பிரச்சினைகள், சுற்றுச்சூழல் காரணிகள், இரசாயனங்கள் மற்றும் கதிர்வீச்சு போன்றவை காரணங்களாக காணப்படுகின்றன.
இலங்கையில் பிறப்பு விகிதம் மிகவும் குறைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரம் என்ற எண்ணிக்கையில் இருந்த குழந்தை பிறப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அது இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரமாக குறைந்துள்ளதாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. குறைந்துள்ளதாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிறந்த குழந்தைகளில் பெரும்பாலானவர்கள் இயல்பாக வாழ்ந்தாலும் சிலர் பிறந்தவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே இறந்து போகின்றனர் என தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நானூற்றி ஐம்பத்தி மூன்று குழந்தைகள் பிறந்தவுடன் இறந்துள்ளன. மேலும் பிறந்த பிறகு இரண்டு முதல் ஏழு நாட்களுக்குள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு குழந்தைகள் இறந்துவிட்டன. எட்டு முதல் இருபத்தி எட்டு நாட்கள் கழித்து ஐநூற்றி இருபத்தி ஏழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமை நாட்டின் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியத்தில் மேலும் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை காட்டுவதாக அமைந்திருக்கிறது.